VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல ரவீந்தர் வெளியேறாரா, உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வெளியேற்றப்படுறாரா அப்படிங்கிற மாதிரி பல நியூஸை பார்த்திருப்பீங்க. அது எந்த அளவு உண்மை? அதே மாதிரியே இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் ப்ரோமோல வந்து சுனிதா வந்து ஜாக்லினா தரமா வச்சு செஞ்சிருக்காங்க. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷா குப்தா வந்து ரவீந்தரை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ரவீந்திரன் சந்திரசேகருக்கு என்னாச்சு அப்படிங்கிறத பாத்துடலாங்க. அதாவது நேத்து கேப்டன்சி டாஸ்க்னு நடந்துச்சு. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான போட்டியா இருந்துச்சு. அதாவது ஆண் போட்டியாளர்கள் ஒரு பக்கமும் பெண் போட்டியாளர்கள் ஒரு பக்கமும் நிக்கிறாங்க. ரெண்டு சைடுமே சேர்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இருக்கிற போட்டியாளர்களை விட ஒரு சேர் கம்மியா இருக்குது. ஓடி வந்து யாரு சேரை பிடிக்கிறாங்க, யாரு வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கறது தான் டாஸ்கா இருந்துச்சு. இந்த டாஸ்க்ல ரவீந்தர் பங்கு பெற மாட்டார் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா ரவீந்தருமே கலந்துகிட்டாரு. 2 ரவுண்ட் விளையாண்டார் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவரை பொறுத்தளவுல அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வேற ஒன்றும் கிடையாது, எழுந்து நிக்க கூட முடியல, முட்டுல பயங்கரமான வலி. இதனால அவர் வலியில துடிக்கிறாரு. அதுக்கப்புறமா கன்ஃபெஷன் ரூமுக்கு போறாரு. கன்ஃபெஷன் ரூமுக்கு தனியாலாம் நடந்து போலங்க. நம்மளோட ரஞ்சிதா இருக்கட்டும், முத்துக்குமாரா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், இவங்க தான் கைத்தாங்களா கூட்டு போறாங்க. திரும்ப வரும்போது கூட என்னால முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அருண் தான் அவருக்கு தைலம் எல்லாமே போட்டு விடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எதுக்கு சார் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கீங்க, வந்த முதல் நாளே நம்ம சொல்லியிருந்தோம், Bigg Boss வீட்டை சுத்தி நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மூச்சு வாங்குறாரு, இவருக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இன்னைக்கு காலையிலையும் அவரோட நாரதர் வேலையை தொடங்கிட்டார் அப்படின்னே சொல்லாங்க. சும்மா போய்கிட்டு இருந்த தர்ஷா குப்தாவை கூப்பிட்டு, நீ கேம் விளையாட மாட்டுக்க, நீ எல்லாருக்கிட்டையும் அன்பா பழகுறது சிம்பத்திக்காக தான், ஒரு குட் புக்ல இருக்கணும், எல்லாரோட குட் புக்லயும் இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தர்ஷா குப்தாவுக்கு அட்வைஸ் கொடுக்க தொடங்குறாரு. அது மட்டும் இல்லாம வாங்குற சம்பளத்துக்கு ஏதாவது பண்ணணுமா, நீ எதுவுமே பண்ணல அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாமே சொல்றாரு. தர்ஷா குப்தாவுக்கு செம்ம காண்டாயிருச்சு. பக்கத்திலேயே ஆர்ஜே ஆனந்தியும் இருக்கிறாங்க. அந்த இடத்துல தர்ஷா குப்தா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் என்னோட வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், அன்பா இருக்கிறது என்னோட பழக்கம், அதெல்லாம் நீங்க சொல்றீங்க அப்படிங்கறதுக்காக மாத்திக்க முடியாது. உங்களை பொறுத்தளவுல எல்லாரும் மண்டையும் உட்கார்ந்து கழுவிக்கிட்டு இருக்கீங்க, உங்க பேச்செல்லாம் நம்புற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. நேத்து நடந்த டாஸ்க்கு கூட, அதாவது தீபக்கும் ரவீந்திரனும் சேர்ந்து ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி பண்ணிருப்பாங்க. முதல் நாள்ல நான் எவிட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு காரணத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த இதுல கூட நான் பேச வேண்டிய கருத்துக்களை பேசினேன், எனக்கு அதுல பிரச்சனைகள் இருந்துச்சு, நான் விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கும் ரவீந்திர பொறுத்தளவுல உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்க பேசி தீர்த்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தர்ஷா குப்தா வந்து எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாது அப்படிங்கறத நீங்க சொல்லாதீங்க, எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வாதிடுறாங்க. இருந்தாலும் ரவீந்தர் வந்து நீங்க வந்து ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த இடத்துல தர்ஷா குப்தா வந்து, சார் உங்களோட வேலையே இதுதான் சார், Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் ரிவ்யூ தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மத்தவங்களை மட்டம் தட்டி நீங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களோட எண்ணமா இருக்குது அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல ரவீந்தர் பேசின இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு. அதாவது ஆர்ஜே ஆனந்தியா இருக்கட்டும் தர்ஷா குப்தாவா இருக்கட்டும் எதுவுமே பண்ணல, ஆனா வயசுல கம்மியா இருந்தாலும் சாச்சனா வேற லெவல்ல கேம் விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணோட கம்பேர் பண்ணி எங்களை மட்டம் தட்டினீங்க, இது எந்த விதத்துல நியாயம்? எல்லாருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? எதுக்காக மத்தவங்களை மட்டம் தட்டுறீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. ரவீந்திர பொறுத்தளவுல ரவீந்தர் வந்து அதுக்கு முட்டு கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம நேத்துக்கான எவிக்ஷனை பொறுத்தளவுல நான் வெளியே போயிருக்கணும், நான் பேசுனது கரெக்ட், நான் ஒரு ரிவ்யூவர் பாயிண்ட் ஆஃப்ல சாச்சனா தான் வெளியே போகணும் அப்படிங்கறத சொன்னேன் அப்படிங்கறதுனாலதான் ஓட்டிங் மாறிச்சு, நான் தான் இந்த கேமையே மாத்தினேன் அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவோட வெளியேற்றத்துக்கு நான் தான் காரணம் அப்படிங்கறத ரவீந்தர் இந்த இடத்துலயும் பதிவு பண்றாரு. அதுதானப்பா உன் மேலையும் ஜாக்லின் மேலையும் எங்களுக்கு வந்த கோவமே, ரெண்டு பேரும் பக்காவா பிளான் பண்ணி பாவம் அந்த சின்ன பொண்ணை வெளியே அனுப்பிட்டீங்களே அப்படிங்கறத எங்களுக்கும் இருக்கிற காண்டு. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல தர்ஷா குப்தா எந்த அளவு ரவீந்தரை கிழிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவு கிழிச்சு எடுத்துட்டாங்க. அதாவது உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு மத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு தான் உங்களோட கேம் இருக்குது அப்படிங்கிறத ஓப்பனா தர்ஷா குப்தா ரவீந்தர் மூஞ்ச பார்த்தே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திர பொறுத்தளவுல தீபக்கு கூப்பிட்டு நியாயப்படுத்துறாரு, பவித்ரா கிட்ட பேசுறாரு, இல்லம்மா ஒரு ஷோவுக்கு வந்திருக்கோம் நம்ம தெரியணும்ல, இப்படி ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாரு. நேத்து என்ன பண்ணாரோ அதே தாங்க, சாட்சிதாவை வெளியே அனுப்புனதுக்கு அப்புறமா பெருமை பத்திக்கிட்டு இருந்தார்ல அதே வேலையை தான் இன்னைக்கும் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல ரவீந்திரால ரொம்பவே ஃபீல் ஆயிட்டாங்க. ஜெஃப்ரி கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நான் எல்லாருக்கிட்டையும் அன்பா பழகுறத கூட சேஃப் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு, இதெல்லாம் ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. அந்த இடத்துக்கு வர தீபக்கை பொறுத்தளவுல சரி விடு, எதுக்கும் கவலைப்படாத, ஆனா உங்க பெண்கள் அணியில ஒரு கோஆர்டினேஷன் இருந்த மாதிரியே தெரியல, எல்லாரும் வேற வேற பக்கமா இருக்கீங்க, உங்களை பொறுத்தளவுல உங்க மனசுல இருக்கிற பிரச்சனையை உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க, ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. அதுக்கும் தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, இருந்தாலும் நான் ஹேண்டில் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தீபக்கும் போயிடுறாரு. இதுதான் லைவ் ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்குது. அதே நேரத்துல ப்ரொமோவை பார்த்தோம் அப்படின்னா சுனிதா தரமா வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss பொறுத்தளவுல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு டாஸ்க் மாதிரி கொடுக்குறாரு. அது என்ன டாஸ்க் அப்படிங்கிறது டீட்டெயிலா தெரியல. இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்கள் அணியில இருந்து யாராவது ஒரு ஆள் தேர்வு பண்ணி பெண்கள் வீட்டுக்கு அனுப்பணும், பெண்கள் அணியில இருந்து எல்லாருமே ஒன்னா தேர்வு பண்ணி ஒரு பெண்ணை ஆண்கள் வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. அந்த வகையில எல்லாருமே கலந்து ஆலோசனை பண்றாங்க. ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்கிற இடத்துல விஜய் விஷால பொறுத்தளவுல பெண்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி ஜாக்லினை தான் நமக்கு அனுப்புவாங்க, அவ தான் வில்லி அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் வந்து உங்களை பொறுத்தளவுல எனக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்க, நான் இந்த பெட்ல படுத்து தூங்கணும் அப்படிங்கறது தான் உங்களோட எண்ணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சுனிதா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏமா நீ பெட்ல படுத்து தூங்கு, இல்லைன்னா வெளியே படுத்து தூங்கு, இல்லைன்னா சோஃபால படுத்து தூங்கு, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது, எங்களை பொறுத்தளவுல பெண்கள் அணி ஜெயிக்கணும், ஒன்ன செலக்ட் பண்ணா அது நடக்காது, உனக்கும் அணிக்கும் இடையில கோஆர்டினேஷனே கிடையாது, அதனால உன்னை தேர்வு பண்ண முடியாது அப்படிங்கறத ஓப்பனா மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஜாக்லின் ஃபீல் பண்றாங்களாங்க. ப்ரொமோ கட்டு எல்லாமே அவங்க ஒவ்வொரு மூலையா உட்கார்ந்து அழுற மாதிரி எல்லாம் காட்டியிருக்காங்க. எப்பா ஜாக்லின் அழுறது இன்னைக்காப்பா காட்டுறீங்க? முதல் எபிசோட்ல இருந்து ஜாக்லின் வந்து சிம்பத்திக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதாவது வீட்டை பிரிச்சாச்சு, ஆண்கள் ஆண்கள் வீட்லயும் பெண்கள் பெண்கள் வீட்லயும் தான் இருக்கணும் அப்படின்னு Bigg Boss அறிவிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா கூட எனக்கு சொன்னதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் என்ன தனியா கூப்பிட்டு Bigg Boss என்கிட்ட சொல்லணுமா வேண்டாமா, நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ல, இதை தெளிவுபடுத்தணும்ல அப்படிங்கிற மாதிரி நேத்தெல்லாம் பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். ஜாக்லினோட இந்த நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது நான் தான் Vijay Tv ஓனர் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க இருந்தாங்க, அதாங்க பிரியங்கா. அதே மாதிரியே இந்த சீசன்ல ஜாக்லின் நடந்துக்கிறாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஜாக்லினுக்கு தரமான செருப்படியை சுனிதா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த பிரச்சனையில என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கறதெல்லாம். அதே நேரத்துல இந்த வார எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யப்பட்டவங்கல்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறதையும் பார்த்திடலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல சௌந்தர்யா, முத்துக்குமார், ஜாக்லின், ரவீந்தர், அருண், ரஞ்சித் இந்த 6 பேருமே நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இதுல ஓட்டிங்ல இப்போதைக்கு முதல் இடத்துல இருக்கிறது சௌந்தர்யா தாங்க. சௌந்தர்யாவுக்கு எப்படிடா இந்த அளவு ஓட்டுகள் வருது, அவங்க அந்த அளவு பெருசா பெர்ஃபார்ம் பண்ணலையே அப்படின்னு கேட்டோம்னா இவங்களை பொறுத்தளவுல விஷ்ணுவுக்கு ரொம்பவே க்ளோஸ். அது மட்டும் இல்லாம மாயா ஸ்குவாட்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இவ்வளவு ஓட்டுகள் வருது. முதல் இடத்துல இருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா முத்துக்குமார் தான். முத்துக்குமாரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள அவரால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் சிறப்பாகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில அவருக்கு வாக்குகள் விழுறது பெரிய விஷயம்லாம் கிடையாது. மூணாவது இடத்துல இருக்கிறது ஜாக்லின் தாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்களுக்கு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இப்பவும் எப்படி ஜாக்லினை ரசிக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. நாலாவது இடத்துல ரவீந்தர் இருக்காரு, அஞ்சாவது இடத்துல அருண் இருக்கிறாரு, கடைசி இடத்துல ரஞ்சித் இருக்கிறாரு. இந்த ஓட்டிங்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வாரம் ரஞ்சித் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல ரொம்பவே புதுமையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முதல் நாள்லயே காரணம் இல்லாம ஒரு அன்ஃபேர் Eviction, அது மட்டும் இல்லாம பல பேரோட உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்குது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல கலந்துகிட்ட 18 போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.